உங்களுடைய சம்பளம் அனைத்தும் ஒரு பொது நிதியத்துக்கு போவதாக குறிப்பிட்டது. இப்போதும் அப்படியா?
இப்பயும் அப்படிதான்.
எப்படி அந்த இல்லை, அதை எப்படி நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள்?
அதில் எந்த மாற்றமும் இல்லை தோழர். என்னெண்டா இல்லை, நாங்கள் இந்த ஜேவிபியினுடைய காலத்தில் இருந்து
ம் ம்
நாங்கள் எங்களுக்கு சம்பளம் எடுப்பதில்லை என்று உறுதி பூண்டிருந்தோம். சரியா?
ம் ம்
அதுக்கு காரணம் இருக்குது. காரணம் தான் வேறு எதுவும் அல்ல, எங்களுடைய தேர்தல் வேலைகளை முன்னெடுப்பதற்கு கட்சியில் இருக்கின்ற தோழர்கள் தான் இது எல்லாத்துக்கும் பொறுப்பேற்கின்றார்.
ம்
சரியா? உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் செலவா, உங்களுடைய லீஃப்லெட்டா, உங்களுக்கு போஸ்டர் அடிக்க வேண்டுமா, உங்களுக்கு படம் கொட்ட வேணுமா, அல்லது கூட்டங்கள் ஏற்பாடு செய்யணுமா, கூட்டங்களில் பேச வேண்டுமா, எல்லா செலவுகளும் செய்வது கட்சியில்.
தனிநபர்கள் அல்ல. இப்போ நான் தேர்தல் கேட்க வேண்டும் என நான் செலவழிக்க வேண்டியதில்லை.
தனிநபர் இல்லை. தனிநபர் உங்களுக்கு தேவையை காசு இருந்தால் செலவழிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்போ அது மேலே இல்லாவிட்டாலும் கட்சியில் நாங்கள் ஆரம்பத்தில் எஜெண்டா ஒன்று இருக்கும், ப்ரோக்ராம் இருக்கும்.
இல்லாவிட்டாலும் கட்சி பார்த்துக்கொள்ளும்.
முதலாவது போஸ்டர் இது, முதலாவது துண்டு பிரசுரம் இப்படி, ரெண்டாவது துண்டு பிரசுரம் இப்படி, மூன்றாவது துண்டு பிரசுரம் இப்படி, நாலாவது இப்படி, இப்படி கூட்டங்கள் நடத்தணும், கிராமங்களுக்கு போகணும், அதுகளுக்கான எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது கட்சியால். சரியா? அப்போ அந்த கட்சியை அந்த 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 நபரை வெல்ல வைப்பதற்காக நூற்றுக்கணக்கான தோழர்கள் இரவு பகலாக போஸ்டர் ஒட்டிக்கொண்டு, கேன்விசன் போய்கொண்டு, அல்லது கூட்டங்கள் பேசிக்கொண்டு, மக்களை அணி திரட்டி கொண்டு, வீடு வீடாக சென்று பெரிய பிரச்சார வேலைகளை ஈடுபடுறாங்க.
இல்லை, நான் உங்களுடைய இந்த கட்சியினுடைய செயற்பாடு குறித்து அறிந்த பொழுது இன்னும் ஒரு பெரிய தியாகமாக இருக்கிறது. இவர்கள் சம்பளத்தை அனுப்பிவிட்டு இவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எவ்வாறு கொண்டு போகிறார்கள் பல கேள்விகள் இருந்தது.
இல்லை அது ஒன்று ஒன்று இல்லை அது ரெண்டு சரியா? அப்போ நான் சொல்ல வரேன், அந்த அப்படி தோழர் எல்லாருடைய உழைப்பின் மூலமாக உருவாக்கப்படுவது தான் இந்த மந்திரி, இந்த எம்பி பதவி. அதனால தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த எம்பி பதவியை தனி ஒரு நபர் அனுபவிப்பதற்கு அருகதை இல்லை. நீங்கள் எங்கள்கிட்ட வந்து சைன் பண்ணுறீங்க தானே நாமினேஷன் லிஸ்ட்டில், அப்பொழுது நாங்கள் சொல்கிறோம்.
ம்
அப்போல்லாம் அதுக்கு முன்னமே நாங்கள் சொல்கிறது எங்களுடைய கட்டுப்பாடு இப்படி இருக்கும், இதுதான் எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். சரியா? இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு ஓகே வந்து சைன் பண்ணும்.
ம் ம்
இதுக்கு இணக்கம் இல்லையா? இணக்கம்னா நீங்கள் வெளியிலிருந்து கட்சியில் வேலை செய்யுங்க. இணக்கமானாக்கள் இருக்கிறாங்க. சரியா? நாங்கள் அப்படி தான் தோணும் நம்மளோட இதுகள் இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு கேள்வின்னு வரலாம். அப்படி இருந்த பொழுது அவர்களுடைய வாழ்க்கை செலவு அல்லது அவர்கள் ஒரு சில தொழில் செஞ்சு போட்டு இருந்திருப்பாங்க.
இல்லை, உங்களுடைய இரண்டு பேர் உதாரணமாக எனக்கு இருக்கிற, எனக்கு பொதுமக்களுக்கு இருக்கிற, எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகத்தை நான் கேட்கிறேன்.
அப்போ
உங்களுடைய மாத வருமானம் ஒரு 10 லட்சம் என்று வைத்துக்கொள்ளும்.
10 லட்சம் இல்லை,
இல்லை இல்லை, எனக்கு தெரியும். ஆனால் இன்னும் ஒருவருக்கு ஒரு 5 லட்சம், இன்னும் ஒருவருக்கு ஒரு 2 லட்சம் என்றால் இந்த பணம் அனைத்துமே பொது நிதியத்துக்கு போய்விடும். போனால் எப்படி இந்த பணம் திரும்ப உங்களுக்கு வரும்?
எங்களுக்கு வராது.
அப்புறம் நீங்கள் உங்களோட குடும்ப
இல்லை இல்லை இப்படி ஒன்று தான்.
வாழ்வாதார
இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன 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 இல்லை இல்லை கொஞ்சம் இருங்களே, நான் இல்லை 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 அப்படி இல்லை.
இல்லை என்றால் கணிசமான 100க்கு 20% நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதா?
முதலாவது என்னை பொறுத்த வரைக்கும் சரியா, நான் 10 வருஷம் எம்பியாக இருந்தேன் தானே.
ம்.
அதுக்கு பிறகு 15 வருஷம் எனக்கு
எம்பி இல்லாமல் இருந்தீங்க.
எம்பி இல்லாமல் இருந்தேன். ஆனால் பென்ஷன் கிடச்சி.
ம். ஆமாம், ஓய்வூதியம். ம்.
ஓய்வூதியம் எவ்வளோன்னு தெரியாது உண்மையில் எனக்கு.
ஆஹா, கட்சிக்கு தான் போனது.
நாங்கள் எங்களோட கட்சியில் இருக்குது, கட்சி அக்கௌண்ட் ஒன்று இருக்குது, என் பேரில் ஓப்பன் பண்ணது. அதனால் என் பேங்க் புத்தகம் இருக்குது, சைன் பண்ணி கட்சியில் கொடுத்து வச்சிருக்கோம். எல்லோரும் அப்படி தான், அனுரையிலேருந்து எல்லாருமே அப்படி தான்.
ம் ம் ம்.
சரியா? அப்போ எங்களோட குடும்பத்தை பராமரிச்சதோட என் வைஃப்
அதாவது நீங்கள் ஒரு
இல்லை, கொஞ்சம் இருங்களேன், நான் சொல்ல வரேன்டா, இது ஒரு சிலருக்கு வந்து பெருசாக இருக்கலாம், ஆச்சரியமாக இருக்கலாம், இப்படி நடக்குமா? நான் சொல்ல வரேன் என்னண்டா, நான் மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்ற காலத்தில் இருந்து எனக்கண்டு ஒரு நயா பைசா கட்சியால் வாங்கினது கிடையாது.
அதானே பிரச்சனை.
சரியா? அப்போ எங்களோட குடும்ப செலவு எடுத்துக்கொண்டு எங்களோட குடும்பம், எங்களோட பிள்ளை மகனுடைய படிப்பு செலவு, குடும்ப மின்சார கட்டணம் செலவு, அடுத்து ஏனைய செலவுகள் இருக்குதானே, அவ்வளவும் தோலை எங்களோட வைஃப் வந்து ப்ரைவேட் டீச்சிங் செய்கிறாங்க, நல்ல வருமானத்தை தேடுறாங்க. அதில் தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதான் உண்மை எந்த வாழ்க்கை. சரியா? ஆனால் இது எல்லாத்துக்கும் வித்தியாசப்படலாம்.
அதானே.
வித்தியாசப்படுகின்ற போது நீங்கள் தோலை இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து அம்பாறையில் எங்களோட எம்பியாக தெரிவு செஞ்சிட்டீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களை இந்த உழைப்பை நம்பி தான் உங்களோட வீட்டில் சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. நாளைக்கு உங்களோட அம்பாறையில் எங்களோட அமைப்பு ஒன்று இருக்குதானே, அந்த அமைப்பு தீர்மானிக்கும், ரைட், இர்ஃபானுக்கு என்ன இப்படியாப்பட்ட செலவுகள் இருக்குது, அதுக்கு தங்களோட நிதியத்திலிருந்து ஏதாவது கொடுக்கணும்.
ம்
எல்லாம் கொடுக்கலாம் போகலாம்.
ம்
சரியா? அதே நேரத்தில் மறுபடியும் கேட்போம் நாங்கள், வேறு ஏதாவது ஒரு மரத்தை தேடிக்கொள்ள முடியுமா உங்களுக்கு? ஏதாவது சின்ன ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க முடியுமா? அல்லது வீட்டில் காரவங்களை ஏதாவது சின்ன கடை ஒன்று போட்டுக்கொள்ள முடியுமா? சரியா? அல்லது மரக்கறி தோட்டம்னு செய்ய முடியுமா? சரியா? அல்லது வேறு யாரை போட்டு திரைவில் ஓட இயலுமா? நான் சொல்ல வந்தது இதுகள் தான். ஏன்னு கேட்டத்தோடு நாங்கள் அப்படியாப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை உருவாக்க இல்லைன்னு சொன்னால் நமக்கு இந்த நாங்கள் எடுக்கிற சம்பளத்தை அப்படியே எம்பி கையில் கொடுக்கறதால எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
ம்.
எங்களுக்கு காசு பணம் தேவையே இல்லை தோழர் எங்களோட கட்சிக்கு. ஏண்டா? ஆனால் நாங்கள் பின்பற்றி வருகின்ற ஒரு பொலிட்டிக்கல் கல்ச்சர் ஒன்று இருக்குது தானே,
ஓகே, அதை நடைமுறை கைவிடக்கூடாது.
அது எக்காரணம் கொண்டு இன்றைக்கி நாளைக்கு இதை விட பெரிய நாடு, இதை விட பெரிய பலமான நிலைமைக்கு வளர்ந்தாலும் கூட அந்த ஒழுக்கம் ஒன்று இருக்குது தானே, அந்த ஒழுங்கு அதை கைவிடக்கூடாதுங்கிற நிலையில் நம்ம இருக்கிறோம். சரியா?
இன்னும் அது தொடர்கிறது, இப்போதும் தொடர்கிறது.
என்ன இப்போ இந்த நிமிஷத்துலையும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கேட்டு பாருங்கள். எம்பிமார்கிட்ட எல்லாருமே செக் ஓப்பன் பண்ணி, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, தங்களோட பேங்க் புத்தகத்தை எடுத்து பேங்க் புத்தகத்தில் சைன் பண்ணி பேங்க் புத்தகம் எங்கிட்ட கொடுத்தோம்.
இல்லை, உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை. எல்லா மனைவிமாரும் அதை தாங்கிக் கொள்வார்களா?
அதான் மற்ற இல்லை தாங்கிக் கொள்வார்கள். எங்கிட்ட தாங்கிக் கொள்ளாதவர்களுக்கு அவர்களை நாங்களும் தாங்கிக் கொள்றதுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுப்போம்.
இல்லை, மனைவி தாங்கிக் கொள்ளாவிட்டால் அவருக்கு கட்சியில் இருக்க ஈடுபாட்டோடு அவர் அரசியல் செய்ய முடியுமா?
இல்லை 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 தாங்கிக் கொள்ள முடியாதவர்களுக்கு
மாற்று வழி இருக்கிறது.
அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது, கட்சிக்கு இருக்குது, அந்த வேலையும் இருக்குதுங்க.
இதே சம்பளம் வருகிறவர்களுக்கு தானே, ஏதேனும் ஒரு வகையில் சம்பளம் வருகிறவர்களுக்கு, வியாபாரம் செய்கிறவர்கள்
வியாபாரம் செய்கிறவர்களுக்கு ஏதோ ஒரு மாதாந்த வருமானம் இல்லை இல்லை வியாபாரம் செய்தவர்களும் கூட அவர்கள் மாதாந்த ஏதோ ஒரு தொகை வருமானம் தானே வரும்.
அவர்கள் எப்படி உங்களுடைய பொது நிதியத்துக்கு பங்களிக்க முடியும்?
அப்போ அந்த ஒன்று பார்க்கலாம், மறுபடியும் அந்த வியாபாரத்தை செய்ய முடியுமா, அல்ல வியாபாரத்தை வேறு யாராவது வச்சு செய்ய முடியுமா?
இல்லை, நான் கோடிகளில் சம்பாதிக்கிறேன் என்றால் நான் எப்படி உங்களுடைய பொது நிதியத்தை பங்களிப்பு செய்வது?
கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாதிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் சம்பளத்தை எதிர்பார்க்காது வெறுமனே வந்து வேலை செய்யக்கூடியவரும் இருக்கா, அப்படியாக்கள் இருக்காங்க தானே.
ம்
எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாது சொன்ன மாதிரி ஒரு சில எம்பிமார்கள் இருக்காங்க. அதாவது நாங்கள் அந்த மாதாந்த எண்ணெய் சாரி எரிபொருளுக்கான கொடுப்பணும்னு கொடுக்குறோம், சரியா?
ம் ம்
அது இல்லாமல் மற்ற செலவுகளும் இருக்குது தானே, அதுகளுக்கும் கொடுக்குறோம். ஒரு சில எம்பிமார்கள் அதுகளும் வேணான்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்படியாக்களும் இருக்கிறாங்க.
ம்
கொடுக்குற எரிபொருளுக்கான கொடுப்பனு போதான்னு சொல்கிறாக்களும் இருக்கிறாங்க.
ம்
அதுகளை நாங்கள் மீண்டும் மீண்டும் கன்சிடர் பண்ணி அந்தந்த மாவட்டத்தில் என் கட்டத்தில் மறுபடியும் நாங்கள் அவர்களை பராமரிக்கிறது தான் தோணும்.
ம்.
நான் கைவிட போகிறதில்லை. இப்போ அவங்களோட குடும்பம் கஷ்டமாக கைவிட போகிறதில்லை நம்ம, சரியா? அவங்க குடும்பத்தில் பிரச்சனையாக கைவிட போகிறோம். குடும்பத்தில் ஒரு சாவு வீடா இல்லை, அது பிறகு எங்களோட சாவு வீடு மாதிரி, எங்களோட குடும்பத்தில் ஏற்பட்ட இது மாதிரி. அப்போ அந்த வகையான இதுகளை ஏற்படுத்துகின்ற போது நாங்கள் இதில் முதல்ல இருந்த இதுகளை விட வேறொரு கலாச்சாரம், வேறொரு ஒழுங்குமுறைக்கு குடும்பத்தை நகர்த்தி கொள்ள முடியும். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை டக்கல் பண்ண முடியும்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கோம். அந்த டக்கலிங்கான வேலைகளை நம்ம செய்து கொடுக்குறோம்.